Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோட ஜுவல்லரி அப்புறம் மேக்கப் பாக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்னோட ஜுவல்லரிகளை பற்றி பார்க்கலாம். இது வந்து கழுத்து ஒட்டி போடுற மாதிரி அட்டிகை. இதுக்கு வந்து கம்மல் சேர்த்து கொடுத்துருவாங்க. பாருங்க, கம்மல் சேர்த்து கொடுத்துருவாங்க. இது வந்து அட்டிகை. அட்டிகை. இதுக்கு இயரிங்கு, அதுக்கு இது இயரிங். இதுவும் அதே தான். இது எங்கள் பாப்பாவுக்கு வாங்கினது. இதுவும் இப்படி ஜிமிக்கி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒட்டியானம். ஒட்டியானம். இது அப்புறம் போட்டுக்கலாமல்ல?
ம்.
சரி, ரைட்டு. அப்புறம் அடுத்தது வந்து பிளாஸ்டிக் பூவு. பூ இல்லாத சமயத்துக்கு இதை தான் தலையில் வச்சுக்குவேன். பிளாஸ்டிக் பூ. அடுத்து நெக்லஸ் பாக்ஸு. இதில் ரெண்டு நெக்லஸ் வருது. ரெண்டு நெக்லஸ்ஸு. அப்புறம் நெத்தி சுட்டி. நெத்தி சுட்டி. இது வந்து ஜிமிக்கி. இதெல்லாம் பேங்கிள். இது பாப்பாவோட திங்ஸ். இதில் எல்லாமே இயரிங்ஸ் தான் இருக்குது. இது எல்லாமே இயரிங்ஸ்.
அதுதான் இந்த பாக்ஸு. இதெல்லாமே நான் யூஸ் பண்ணுறது. இது 4 5 இருக்குது. அஞ்சுமே எல்லா சாரிக்கும் மேட்ச் பண்ணி போட்டுக்குவேன். இதுவும் அதே தான். இது என்ன நாம் யூஸ் பண்ணவே இல்லை.
ம்.
இது அப்படியே இருக்குதுன்னா அப்படி பிரிக்க முடியல, ஒரு பிரிக்க முடியல.
இங்க இருக்கு பாரு.
வரலப்பா, எந்த இடத்துக்கு இருக்குதுன்னு தெரியல, வரல.
இங்க இருக்கு.
இது அட்டிகை மாதிரி, இது தங்க மாதிரியே இருக்குதுங்கிறதுக்காக வாங்கினேன். இதுக்கு வந்து இயரிங். இது இது இன்னும் போடவே இல்லை. இந்த பாக்ஸ்லேயுமே அதே மாதிரி ரெண்டு ரெண்டு நெக்லஸ் இருக்கு.
இது வந்து நல்லா ஸ்டோன் ஒர்க்கா இருக்கும்.
நல்ல ஸ்டோன் ஒர்க்கு.
ம். அது வந்து சின்ன சின்ன.
இது சின்ன செயின்,
ம்.
சின்ன செயின்.
அதுக்கு இயரிங்கும் அதே மாரி தான் இருக்கும்.
இயரிங்கும் அதே மாதிரி தான்.
ம்.
இந்த பாக்ஸ் இன்னும் உடைக்கவே இல்லையாட்டு இருக்குது.
ம். அது நான் போடல.
இன்னும் போடவே இல்லை.
ம்ஹ்ம்.
இதுக்கு பாருங்க,
இது நீ போட்டுட்ட. நான் இன்னும் போடலன்னு நெனைக்கிறேன்.
இதுக்கு இயரிங் பாருங்க, செம்மையா இருக்கு.
ம். சாரீக்கு தான் நல்லாருக்கும்.
சாரீக்கு சூப்பராக இருக்கு.
இதெல்லாம் சும்மா சிம்பிளாக இருக்கும்.
அதெல்லாம் சும்மா சிம்பிள்டி.
ம்.
இதுதான் இன்னும் போடாதது இருக்குது.
இது வந்து பவளப்பாசி.
இது பாருங்க, இது பவளப்பாசி.
பவளம் மொத்தமாகவே.
மொத்தமாகவே பவளம்.
இதில் வந்து ஸ்டோன் மட்டும் வெள்ளியில் கொடுத்துருப்பாங்க. ஸ்டோன் மட்டும் வெள்ளியில் இருக்கும். பவளம். அதோட தோடுங்க.
அதோட இயரிங் இது. இது வந்து தோடு.
இதில் வந்து இது வந்து இங்கே 3 கல் 4 கல் வந்து வெள்ளியில். ம். அது வந்து எங்கள் சித்தி எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஏம்மா?
இது இன்னும் போடவே இல்லை நான்.
ம்.
இந்த ஸ்டோன் மட்டும் விழுகாது இருந்ததுன்னா அழகா இருக்கு. ஏதோ விழுந்துருச்சு,
இல்லை, ஸ்டோன் விழுகலை.
ஸ்டோன் விழுந்துருச்சுடி.
அது ஏதாவது நான் எத்தனை டைம் போட்டேன் தெரியுமா? 2 டைமே என்னமோ போட்டேன். ம். அவ்வளோதான்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய மேக்கப் திங்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
ஆஹா, ஜுவல்லரி.
<laughs>
இனிதான் மேக்கப் திங்ஸ் காட்ட போகிறேன். அங்கே இருக்கு. இதெல்லாம் இந்த சைடு வச்சிடாத, அதெல்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம்.
மசாலா போட்டியா?
ம்.
உன் மேக்கப் பாக்ஸ் இன்னும் நம்ம காட்டவே இல்லைல்ல.
ம். அது உன்னோட க்ரீமு பவுட்ரு எல்லாம் காட்டிடு.
மெடிக்கீர் பிடிக்கிறதுல ஃப்ரெண்ட்ஸ்
இது வந்து எங்கள் அம்மா யூஸ் பண்ணுற பவுட்ருங்க. இது வந்து வெய்ய காலத்தில் மட்டும் இல்லை, எங்கள் அம்மா எப்பவுமே அதை யூஸ் பண்ணுவாங்க.
பவுட்ருங்க எல்லாமுக்கும் இதாங்க.
ம்.
அப்புறம் இது பாருங்க, எல்லாமே காட்டிடு.
கொண்டா. இது வந்து க்ரீமு. குளிச்சுட்டு வந்துட்டு இதை போட்டுட்டு அப்படியே பவுட்ரு அடிச்சுக்குவாங்க. ஹிமாலயா. இது எங்கள் அம்மா ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து லிப் பாம். இதுவும் ஹிமாலயா தான். இதை போட்டு இதுக்கு மேலே லிப்ஸ்டிக் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது 4 வந்து ஆர்டர் பண்ணி வாங்கணும். எங்கே இது 4 ஒவ்வொரு ஷேடில் இருக்கும்.
இந்த நாலும் ஆர்டர் பண்ணி வாங்கினேன்.
ம். போச்சு, போட்டேன்.
கீழே போடாதீங்க.
ம். ஒன்று போட்டு காட்டிடு.
போட்டு காட்டுறேன்.
ம்.
கண்ணாடி இல்லடி போட்டு காட்டுறதுக்கு.
அப்படியே போடு. ஆ. ஏம்மா உங்களோட உதட்டு கலர்லேயே போட்டீங்கன்னா
தெரியலையா?
தெரியுது தெரியுது விடு.
லைட்டாக தான் தெரியும்.
இது லிப் கிளாஸ்.
அப்போ இது பாருங்க, இது ஒன்று
இது வந்து லிப்ஸ்டிக்கு. இது வந்து ஸ்மெல் நல்லாயிருக்கும். இது 70 ரூபாய்ன்னு வாங்கினேன் நான். அது வந்து பான்ஸ் க்ரீமு. இது வந்து பனி வெடிப்பு வராமல் இருக்கிறதுக்கு. இது எங்கள் அம்மா எப்பவுமே போடுவாங்க பான்ஸ் க்ரீமு. இது வந்து கண்ணு மை.
கண்மைங்க, இதுதான் நான் யூஸ் பண்ணுறேன்.
இது இது இல்லாமல் எங்கள் அம்மா இருக்கவே இருக்காது. தண்ணிக்கு போனால் கூட எங்கள் அம்மா தண்ணிக்கு போனால் கூட இது போட்டு தான் வெளியே போகும்.
எது இருந்தாலும் இல்லாட்டியாங்க இது இருக்கும்னு எனக்கு.
குப்பை கொட்டுறதுக்கு போனால் கூட இது போட்டு தான் வெளியே போகும். இது வந்து
ஆமாங்க,
ஐலைனர் மாதிரி தான் இது வந்து கண்ணுக்கு மேலே போடுறது.
இது நான் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். எப்போவாச்சும் ஒரு நாள் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் இது
நார்மல் டேஸ்லர் ஐலைனர்.
நார்மல் ட்ரெஸ். இது மட்டும் இது இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுங்க.
அதான் குப்பை கொட்டை போனால் கூட எங்கள் அம்மா அதோட தான் போகும்.
இதுதான் என்னுடைய ஒன்றி போனதுங்க இது.
ம். ம். அம்மா அப்புறம் ஏதாவது மேக்கப் டிப்ஸ் சொல்லிருமா?
மேக்கப் டிப்ஸ் அவ்வளோதான். நான் என்ன பண்ணுறேன், இதுதான் பண்ணுறேன்.
ம். ம்.
இது ஹிமாலயா நீம் ஃபேஸ் வாஷ் போட்டு மூஞ்சி கழுவிட்டு இது யூஸ் பண்ணிங்கன்னா
ம். இதை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா முகத்தில் வந்து சுருக்கம் வராது.
சுருக்கம் வராதுங்க, நல்லா இருக்கும் மூஞ்சி பார்க்கறதுக்கு க்ளீனாக இருக்கு பாருங்க.
ம்.
அதான் போட்டிருக்கேன் நான்.
எங்கள் அம்மா வந்து இப்போ என்ன பண்ணாங்கன்னா, குளிச்சுட்டு வந்துட்டு அந்த க்ரீமை போட்டுட்டு பவுட்ரு மட்டும் அடிச்சியா? பவுட்ரு அடிக்கலையா?
இன்னும் பவுடர் அடிக்கல,
இந்த க்ரீம் மட்டும்தான் எங்கள் அம்மா குளிச்சுட்டு வந்து போட்டுது. அதுக்கே பாருங்க கிட்டவா?
இந்த க்ரீம் மட்டும்தான் போட்டிருக்கேங்க.
அதுக்கே பாருங்க எங்கள் அம்மா மூஞ்சி எப்படி இருக்குன்னு.
இன்னும் பவுடர் அடிக்கல நான்.
ம். இப்போ இதுக்கு மேட்சாக ஒரு செயின் தூக்கி போடுவாங்களா?
இதுக்கு மேட்சிங்காவா?
ம்.
இதை போடலாமா?
ம்.
இது பாரெல்லாம் எப்படி போயிடுச்சுன்னு பாரு.
இந்த செயின் வந்து நான் 5 செயின் ஒன்றா ஆர்டர் போட்டேன்.
ம்
இது வந்து பார்ட்டி அப்புறம் இந்த மாடர்ன் ட்ரெஸ்க்கெலாம் வந்து இது செட் ஆகும். 5 செயின் வந்து 120 ரூபாவா?
ம்
எவ்வளோன்னு ஆர்டர் போட்டேன்? 115 ரூபாய்ன்னு ஆர்டர் போட்டேன்.
ம்
97 ரூபா. அப்புறம் வந்து அதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக ஃபீஸ் மட்டும்.
நல்லா இருக்கா பாரு. திரும்பி இருக்கேன் என்னமோ,
ம். ம்.
திரும்பி இருக்கா?
இரு இங்கே அதை பிடிச்சிட்டு நில்லு. நல்லா நில்லுமா. ம், நல்லாயிருக்கு. ம், ஓகே. சரி, ஓகே, vlog முடிச்சுக்கலாம். இதுவே 11 நிமிஷம் ஆயிடுச்சு.
பாய்.
ஆ.
மறக்காம என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.